அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாற்று தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். மதினாவில் அண்ணலாருக்கு வரவேற்பு. நேற்று ஹிஜ்ரத் செய்து கூபாவிலே தங்கி அங்கே ஒரு பள்ளியிலே தொழுக வைத்தார்கள். அங்கிருந்து மூணு மைல் தொலைவில் உள்ள மஸ்ஜித் நபவி, அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று வருகை தருகிறார்கள். மதினாவிற்கு அண்ணலார் அண்ணலாருக்கு ஏற்படுத்தப்பட்டிருந்த வரவேற்பு. குபாவில் பதினான்கு நாட்கள் தங்கியிருந்த அண்ணலார் பிறகு அங்கிருந்து மதினா புறப்பட்டார்கள். அண்ணலாரின் வருகையை அறிந்த மதினாவாசிகள் எல்லோரும் வெளியில் வந்து சாலையோரத்தில் அணிவகுத்து நின்றனர். மதினா முழுவதும் அல்லாஹ் அக்பர் என்ற முழக்கம் எதிரொலித்தது. அன்சாரி சிறுமிகள் உற்சாகம் கரை புரண்டோட இந்த கவிதையை பாடினார்கள். என்ன கவிதை? தொலா அல் பத்ரு அலைனா மின் சானியாத்தில் வதா வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தா ஐயுஹல் மஅபூஸ் ஐயுஹல் மப்ஊஸ் ஃபீனா ஜஅது பில் அம்ரில் முதா. இதனுடைய அர்த்தமாவது, அங்குள்ள குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே அந்த தஃப் அடிக்கிறது, தஃப் அடித்து கொண்டாடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வருகையை கொண்டாடுறாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன? வதா மலை மீது தோன்றிய பௌர்ணமி நிலவே, அல்லாஹ் என கூறும் ஒரு அடியான் உலகில் உள்ளவரை தங்களுக்கு நன்றி செலுத்துவது எங்களின் கடமையாகும். அல்லாஹ் அனுப்பிய அருமை தூதரே, ஏற்புடைய ஆணை ஆணைகளையே தாங்கள் ஏற்று வந்துள்ளீர்கள். பனு நஜ்ஜார் குலப்பெண்கள் தஃபடித்து கீழ்கண்டவாறும் பாடினார்கள். நஹ்னு ஜவாரி மின் பனின் நஜ்ஜார் யா ஹப்பாதல் முஹம்மது மின் முஹம்மதுன் மின்ஜார். நாங்கள் நஜ்ஜார் குல பெண்மணிகள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகிய அண்டை விட்டார் என பாடினார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவுக்கு முதல் முதலாக வந்த நாளில் ஏற்பட்ட ஆறாவாரம், உற்சாகம் ஆகியவற்றை இதற்கு முன் தாம் கண்டதில்லை என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு என்ற நபித்தோழர் அவர்கள் கூறுகிறார்கள். ஏன் இவ்வளவு வரவேற்பு என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி முன்னறிவிப்பை வந்து மதினாவில் இருந்த யூதர்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு ஒரு தூதர் வாங்க வரப்போகிறாங்க, இறுதி தூதர். அவர் எல்லா தூதருக்கும் இவங்க தான் தலைவர். அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே தான் வெற்றி. அவங்க வந்தவொடனே நாங்கள் உலகத்தையே வென்றெடுப்போம், உங்களை இல்லை, யாரெல்லாம் மதினா வாசிகளாகிய உங்களை இல்லை, உலகத்தை வென்றெடுப்போம். இதை இந்த பக்கமும் சொல்கிறாங்க, அந்த பக்கமும் சொல்கிறாங்க. அங்கேயும் ரெண்டு கூட்டமாக பிரித்து வச்சுருந்தாங்க. சகோதரர்கள் தான், ஒரு தாய் வழியில் வந்தவங்கள தான் ரெண்டாக பிரித்து வச்சுருந்தாங்க யூதர்கள். சொல்லி சண்டை அடிச்சுக்கிட்டு கிடந்தாங்க. அப்போ ரெண்டு பக்கத்துக்குமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த யூதர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி. அப்போ ரெண்டு பேர்த்தில் உள்ளவங்க நினச்சிக்கிட்டாங்க, சரி அப்படி ஒரு தூதுவர் மட்டும் அல்லாஹ் அனுப்பினா இந்த யூதர்கள் பையத்தாவதற்கு முன்பாக நாம் பையத்தாயிரும், அவ்வளோதான் அவங்களுடைய சிந்தனை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தூதுத்துவம் வரும்போது யூதர்கள் மறுத்தாங்க. இந்த சஹாபாக்களில் மேன்மக்கள், நல்லா படித்த அறிஞர்கள் அந்த நபியை கை கோர்த்து கையோடு அணைச்சி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வந்து தம் மக்களை ஃபுல்லாக சொல்லிட்டாங்க. ஏன்னா அங்கே எல்லாத்துக்குமே தெரியும், இந்த யூதர்கள் பல நூறு வருடங்களாக இப்போ இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஆயிரம் வருஷமாக ஒரு தூதுவர் வரப்போறாரு வரப்போறாரு சிறப்பு முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் அந்த மக்கள்கிட்ட எவ்வளோ பெரிய ஒரு ஒரு கியூரியாசிட்டி, ஒரு எதிர்பார்ப்பு உருவாகும். அந்த எதிர்பார்ப்பில் வந்தது தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்குள்ள. அப்போ எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க அந்த சூழ்நிலை. அப்போ அந்த நபி எங்கள் வீட்டுக்கு வந்துட மாட்டாங்களா, எங்கள் வீட்டுக்கு வந்துட மாட்டாங்களா அப்படின்னு வந்தாங்க. அதே போல் வெற்றி மேலே வெற்றி, எப்பேற்பட்ட வெற்றி! அங்கே உள்ள யூதர்கள் இல்லை, அங்கே உள்ள அரபு கோத்திரங்கள் இல்லை, உலகத்தையே அல்லாஹ் என்ன செஞ்சான்னு கேட்டால் அவன் கொண்டு வந்த மார்க்கத்தின் மூலியமாக வென்றெடுத்த அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் பெருமை அளித்தான். அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். கற்களில் அல்லாஹ்வின் சான்று. அல்லாஹ் தாலா படைத்த இவ்வுலகம் வண்ணமயமானது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு புதுமையான வண்ணத்தை அல்லாஹ் தந்துள்ளான். அதனால்தான் அதன் வனப்பும் தரமும் தெரிகிறது. கற்களுக்கு நிறத்தையும் பளபளப்பையும் வழங்கியுள்ளான். அவற்றில் கருப்பு, சிவப்பு, பச்சை, வெள்ளை, நீலம் போன்ற பல வகை கற்களை பயன்படுத்துகிறோம். பூமிக்கடியில் புடைந்துள்ள இந்த கற்பாறைகளில் வண்ணத்தையும் பளபளப்பையும் தந்தவன் யார்? நிச்சயமாக இவை அல்லாஹ்வின் வல்லமைதான் என்பதை உணர்வோம். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. பெண்களுக்கு கலா நோன்பு. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், அண்ணலாரின் காலத்தில் எங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டால் தொழவோ நோன்பு நோற்கவோ முடியாது. அந்த நாட்களில் நோன்புகளை கலா செய்யும் அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் கலா தொழுகைக்காக எந்த உத்தரவும் விடப்படவில்லை. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. அத்தர் பூசுதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தர் உபயோகிப்பவர்களாக உபயோகிப்பார்களா என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவரிடம் கேட்கப்பட்டது. ஆம், கஸ்தூரி போன்ற உயர்தரமான நறுமணம் உபயோகிப்பார்கள் என பதிலளித்தார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, லைலத்துல் கதிரில் வணங்குதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவள் எவர் லைலத்துல் கதிர் இரவில் ஈமானுடனும் நன்மையை நாடியவராகவும் வணக்கத்திற்கு வணக்கத்திற்காக நிற்கிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் யாவும் மன்னிக்கப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. மறுமையின் அமலால் உலகத்தை தேடுவது. எவர் மறுமையின் ஏதாவது ஒரு அமலால் உலகை தேடுகின்றாரோ அவர் முகம் கருத்துவிடும், அவரின் திக்ர் அழிக்கப்படும், அவரின் பெயர் நரகத்தில் எழுதப்பட்டுவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி.
தேவையாகாமை நேசத்தை உருவாக்கும். நபிசாஸ்லாம் அவரிடம் வந்த ஒருவர், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹும் அடியார்களுக்கும் என்னை நேசிக்கும்படியான ஒரு அமலை எனக்கு கற்றுத் தாருங்களேன் என வேண்டினார். அதற்கு நபிசாஸ்லாம் அவர்கள், உலகத்தை நீர் அலட்சியப்படுத்தினால் அல்லாஹ் உம்மை நேசிப்பான். உலகத்தை நீர் அலட்சியப்படுத்தினால், அதாவது நீங்கள் அலட்சியப்படுத்தினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். மக்களிடம் உள்ள செல்வத்தை நீங்கள் அலட்சியப்படுத்தினால் மக்கள் உங்களை நேசிப்பார்கள். மக்களிடம் உள்ள செல்வத்தை நீங்கள் அலட்சியப்படுத்தினால் மக்கள் உங்களை நேசிப்பார்கள் என கூறினார்கள். சஹல் பின் சாதர் அலி அல்லா அவர்கள் அறிவித்ததாக இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்படுது. எவ்வளோ பெரிய ஒரு கருத்து பாருங்களேன். இதெல்லாம் கொண்டு போய் வீட்டில் என்ன செஞ்சு வெளியே கல்வெட்டு மாதிரி அடித்து எழுதி ஒட்டிடணும். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. சுவனத்தாருடன் அல்லாஹ்வின் உரையாடல். நபிசாஸ்லம் அவர்கள் கூறினார்கள், நம்ம டெய்லியும் துவா செய்கிறோம், அல்லாஹ் உன்னை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கூடிய அல்லாஹ். ஹதீஸ் வருது பாருங்க. நபிசாஸ்லம் அவர்கள் கூறியதாக கூறினார்கள், அல்லாஹ் தஆலா சுவனவாசிகளை சுவனத்தார்களே என அழைத்ததும், எங்கள் இரட்சகா, நாங்கள் ஆஜராக இருக்கின்றோம், நன்மைகள் யாவும் உன் உன் வல்லமையின் உள்ளன என்பார்கள். உங்களுக்கு திருப்திதானே என்று அல்லாஹ் மீண்டும் கேட்பான். அதற்கு அந்த சுவனவாசிகள், ஆம் யா அல்லாஹ், நாங்கள் திருப்தியுற்றோம், மேலும் உனது படைப்புகளில் எவருக்கும் வழங்காத அருட்பேறுகளை எங்களுக்கு வழங்கியுள்ளாய் என்பார்கள். நான் உங்களுக்கு இதைவிட மேலானதை வழங்கட்டுமா என அல்லாஹ் கேட்பான். அதற்கு சுவனத்தார், இதைவிட மேலானது எது என கேட்பார்கள். அதற்கு அல்லாஹ், நான் உங்களை பொருந்தி கொண்டேன், இனிமேல் எப்போதும் உங்கள் மீது அதிருப்தி கோபம் கொள்ள மாட்டேன். அல்லாஹ் கூறுவான், நான் உங்களை பொருந்தி கொண்டேன், இனிமேல் எப்போதும் உங்களை உங்கள் மீது அதிருப்தி கோபம் கொள்ள மாட்டேன் என்பான். அபு சைதுல் குத்ரி அலி அல்லாஹ் அறிவித்ததாக சஹீஹ் முஸ்லீம்லே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாயிரத்தி நூற்றி நாற்பதாம் ஹதீஸாக. இந்த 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 நாள் இந்த நேரத்துக்காக தான் இவ்வளோ ஓட்டங்கள் எல்லாமே. ஒன்பதாவது தலைப்பு, நபிவழி மருத்துவம். கத்னாவின் விருத்த சேதனம் பலன்கள். இயற்கையான ஐந்து காரியங்களில் கத்னா செய்வதும் ஒன்று என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: கத்னா செய்வதால் லிங்க புற்று, சிறுநீ சிறுநீர்கள் போன்ற வியாதிகளிலிருந்து பாதுகாப்பு செய்யப்படுகிறது. கத்னா செய்வதால், சுன்னத் செய்வதால் லிங்க புற்று, சிறு நீர்கள் போன்ற வியாதிகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் வறுமைக்கு பயந்து உங்களுடைய குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள், அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவை அளிக்கின்றோம் என சூரா பனு இஸ்ராயீல் அல்லாஹ் கூறுகிறான். பாருங்க, அல்லாஹ் சொர்க்கவாசிகளை பற்றி இப்படி கூறுவான், இனிமேல் உங்கள் மேலே நான் கோபமே கொள்ள மாட்டேன், அதே மாதிரி நீங்கள் சோனத்தை விட்டு ஒரு காலம் வெளியே வர மாட்டீங்க என்பதாக. அதே மாதிரி நரகத்தில் இருக்க ஒவ்வொரு கடைசி முஸ்லீம் வெளியேறின பிறகு அல்லாஹ் நரகவாசிகளை பார்த்து, எல்லாம் காஃபிர் மட்டும் தான் இருப்பாங்க, அப்போ நரகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் இழிவடைந்து நிரந்தரமாக இங்கேயே கடங்கடா அப்படிமா அல்லாஹ், இதை விட்டு நீங்கள் வெளியே வர மாட்டீங்க. அதுதான் அவங்களுக்கு பெரிய சேதம், கை சேதமாக கத்தி கதறி அழுவாங்களாம்.
அப்போ அப்போ தான் தெரியும் ஈமான முஸ்லீம் அப்படின்னா என்ன, அதோடைய மதிப்புங்கிறத அப்போ தான் உணருவான். அப்போ தான் நிறைய பேசுவாங்களாம், நான் இஸ் தீனுக்காக நான் இப்படி கஷ்டப்பட்டிருக்கலாமே, நான் இந்த ஈமானுக்காக நான் இப்படி என்னை அழிச்சிருக்கலாமே, எல்லாம் அன்னைக்கு உணருவாங்க. ஆனால் பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் எந்த நலவை நமக்கு ஏவினானோ, எல்லாம் எந்த வாக்குறுதியை நமக்கு அளித்தானோ அதனோடு நாம் அனைத்து பாக்கியங்களையும் பெறக்கூடிய நல்ல வல்ல அல்லாஹ் நம்ம நேரமாக்கி அருள் புரிவானாக. காலை மாலை அல்லாஹ்வை அதிகம் திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் சொர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் சொர்க்கத்திலே நபிசாஸ்லம் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் நம்மளை பொருந்தி கொண்டேன் என்ற வார்த்தையை நாம் கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம நேருக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.